விஜய் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறதெல்லாம் துளியும் கூட எனக்கு நம்பிக்கை இல்லை. நாளைக்கு காலையில திடீர்னு ராமதாஸ் தம்பி வாடா, பையனே வாடா, மகனே வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாருன்னா அரசியல் வேண்டாம்னு சொல்லி போனவங்க கூட மீண்டும் ஐயா ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கிற சந்தோஷத்துல திரும்பவும் வேகமாக கட்சி வேலை செய்வதற்கு துவங்கி விடுவார்கள். அவர் இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னா எழுதி கொடுக்குற அந்த லெட்டர் ஹெட்ல வந்து ட்விட்டர்லயோ இல்ல பேஸ்புக்லயோ போஸ்ட் போடுறதோட இருக்காரே ஒழிய அதை பற்றிய ஒரு கருத்துக்கள் என்ன விஷயம், இதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துறதுல வந்து விஜய்க்கு அந்த அறிவு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது மக்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியாது. சீமானுக்கு ஓட்டு போட போறாங்க, விஜய்க்கு ஓட்டு போட போறாங்க, அதுவே முதல்ல தவறான ஒரு கருத்து கணிப்பாக தான் நான் பார்க்கிறேன்.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித்துடிப்பு.
ஆன்டி இன்குபென்சி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்த 4.5 வருஷத்துல எக்கச்சக்கமா ஏறி போய் கிடக்கு அப்படிங்கிறது எல்லாரோட கருத்தாவுமே இருக்குது. திமுக பிடிச்சவங்க பிடிக்காதவங்க யாரா இருக்கட்டும், அவங்க வந்து ஆன்டி இன்குபென்சி இருக்குப்பா அப்படின்னு சொல்றாங்க. அது நேச்சுரல், குவைட் நேச்சுரல். எதிர்கட்சியா செயல்பட வேண்டிய அதிமுக கடந்த காலங்கள்ல, அதாவது இந்த 4.5 ஆண்டுகள்ல நிறைய நேரம் தன்னுடைய உட்கட்சி பிரச்சனையை சால்வ் பண்றதுலயே டைம் எடுத்துக்கிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. எதிர்கட்சியா, ஆக்டிவ் எதிர்கட்சியா செயல்பட்டு கொண்டு இருந்த பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் Annamalai ய நீங்க சைலண்ட் மோடுக்கு மாத்திட்டீங்க. இப்ப இந்த எதிர் ஆன்டி இன்குபென்சி வாக்குகளை வாங்க வேண்டிய அதிமுகவுக்கு மாற்று ஆக நாங்களும் களத்துல இருக்கோம்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப ஃபாஸ்டா வராரு. கருத்து கணிப்புகளும் அதை நிறைய சொல்லுது. நீங்க என்டிஏ கூட்டணி ஆன்டி இன்குபென்சியை எப்படி உங்க பக்கம் சாதகமா மாற்ற போறீங்க?
சுபாஜி, இதுல வந்து இந்த ஆன்டி இன்குபென்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லா இடத்துலயுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். நம்ம அதுல வந்து நீங்க ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி இது வந்து காமனான ஒரு விஷயம்னு சொல்லி நீங்க ஆரம்பத்திலேயே ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டீங்க. இதுல நாங்க வந்து ADMK வந்து இந்த ஒரு விஷயங்களை வந்து குரல் கொடுக்கவில்லை, செய்யவில்லை. அவங்க எல்லா விஷயத்திலையும் அவர்களும் குரல் கொடுத்திருக்கிறார்கள், நாங்களும் குரல் கொடுத்திருக்கிறோம். இதுல என்னன்னா நம்ம பார்க்கக்கூடிய பார்வை தான். ஏன்னா இப்போ ஒரு பாஜக காரனா நாங்க பார்க்கும்போது என்ன ஆகும்னா, நாங்க எங்க கட்சி மட்டும் தான் குரல் கொடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியும். ஒரு அதிமுக காரங்களை போய் கேட்டீங்கன்னா அதிமுக அனைத்து விஷயங்களுக்கும் போராட்டங்கள் நடத்தி இருக்கு. ஒண்ணு வேணாம், இந்த யார் இந்த சார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கும் போராட்டம் நடத்தினாங்க, எலக்ட்ரிசிட்டி பில் இன்க்ரீஸுக்கு போராட்டம் நடத்தினாங்க, சொத்து வரி உயர்வுக்கு போராட்டம் நடத்தினாங்க, பேருந்து கட்டண உயர்வுக்கு போராட்டம் நடத்தினாங்க. அவர்களும் எல்லா போராட்டங்களையும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுடைய உட்கட்சி பிரச்சனைன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இது வந்து ADMK ல மட்டும் உட்கட்சி பிரச்சனை இல்ல, எல்லா கட்சிகள்லயுமே உட்கட்சி பிரச்சனை இருக்கு. பாஜகவிலையும் உண்டு, அதிமுகவிலையும் உண்டு, திமுகவிலையும் உண்டு, பாமகவிலையும் உண்டு. இது யாருமே மறுக்க முடியாது. எல்லா கட்சியிலையுமே எப்பவுமே உட்கட்சி பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கும். உட்கட்சி பிரச்சனை இல்லைன்னா அது முதல்ல கட்சியும் கிடையாது, அரசியலுக்கு அவர்கள் லாக்கியம் இல்லை அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. நீங்க சொல்றீங்கல்ல இந்த ஆன்டி இன்குபென்சி, இந்த ஓட்டு வந்து விஜய் வந்து அறுவடை செய்கிறார் அப்படின்னு சொல்லி, மொதல் விஷயம் இது எல்லாமே வந்து ஒரு பின்பம். என்னன்னா இது வந்து சோசியல் மீடியாஸ்ல பரப்பக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தகவலாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா விஜய் சைட்ஸ்ல வந்து யங்ஸ்டர்ஸ் இருக்காங்களா? எஸ், யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஹீஸ் அ பாப்புலர் ஃபிகர். ஏற்கனவே அவர் வந்து ஒரு சினிமா நட்சத்திரம். ஸோ அதற்கு உண்டான ஒரு அந்த கிராஸ்பிங் வந்து கண்டிப்பாக இருக்கும், விஜய்க்கு இருக்கும். ஆனா அது வந்து வெற்றி பெறுவ அளவுக்கு வந்து அது வந்து ஓட் பர்சன்டேஜ் வந்து கெயின் பண்ணி கொடுக்குமா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நிச்சயமாக அது கெயின் பண்ணி கொடுக்காது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஓட் ஷிஃப்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். எல்லாமே கால்குலேஷன் தான் சுபாஜி. உங்களுக்கு ஓட் ஷிஃப்டிங், அந்த சீட் ஷிஃப்டிங் அப்படின்னு ஒரு விஷயம் நடக்கணும்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து 22ல இருந்து 26% வாக்குகளை வந்து ஒரு கட்சி எப்ப பெறுகிறதோ, கூட்டணியிலோ தனித்து போட்டியிட்டோ 26% வாக்குகளை நீங்கள் பெறும் பொழுது அந்த வேட்பாளர் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அங்கதான் ஆரம்பிக்கும். பர்சன்டேஜே அங்கதான் ஆரம்பிக்கும். ப்ராபபிலிட்டின்னு சொல்லுவாங்க நம்ம மேக்ஸ்ல. இந்த ப்ராபபிலிட்டி வந்து விஜய்க்கு இருக்கா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. அவருடைய வாக்கு சதவீதம் எனக்கு தெரிந்தவரை ஒரு 5லிருந்து ஒரு 12% வாக்குகள் அவர் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை அவர் தனித்து போட்டியிட்டால் இந்த வாக்குகள் உண்டு. இந்த வாக்குகள் எங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா இப்ப அவருக்கு இருக்கக்கூடிய கூட்டம், ரசிகர்கள் கூட்டம், அவர் வந்து பூத் கமிட்டி அமைச்சிருக்காரு, அமைக்கல, அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். ஆனா புதுசா எப்போ ஒரு கட்சி யார ஆரம்பிச்சாலும் சரி அவர்களுக்குன்னு உண்டான ஆதரவை வந்து மக்கள் எப்பவுமே கொடுப்பாங்க. ஏன்னா அவர்களுடைய தெளிவு வந்து எப்பவுமே இருக்கும். ஏன்னா இவர்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த விதமான ஆட்சியுமே செஞ்சதில்லை. ஏன்னா உள்ள யார் வந்தாலும் அவர்கள் கை சுத்தம் தான். ஏன்னா இன்னைக்குதான் கடை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா கல்லாப்பட்டி காலியா தான் இருக்கும். ஸோ அதனால வந்து அவர்களுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது வந்து அந்த பர்சன்டேஜ் இருக்கும். ஏன்னா நீங்க இன்னைக்கு விஜய் வச்சு பேசுறீங்க, நான் விஜய் யாரை வச்சு பாக்குறேன் அப்படின்னா சிரஞ்சீவி வச்சு பாக்குறேன். ஆந்திரால வந்து சிரஞ்சீவி வந்து பிரஜாராஜ்யம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சார். இன்னைக்கு விக்கிரவாண்டியில கூடின கூட்டம் மாதிரி 3 மடங்கான கூட்டம் திருப்பதியில கூடுச்சு. அவர் வந்து ஆரம்பித்த முதல் பொதுக்கூட்டம். அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா திருப்பதி கோயிலுக்கு போனவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு அந்த சமயம் கோயிலுக்கு போனவங்க கிட்ட கேட்டு பாத்தீங்கன்னா தெரியும். எல்லா ரோட்ஸுமே பிளாக் பண்ணி அவ்வளவு பெரிய பொதுக்கூட்டமா போட்டு அப்படி கட்சி ஆரம்பிச்சு கடைசியா காங்கிரஸோட சேர்ந்து வேற வழியில. ஏன்னா ஒரு மாநிலத்தினுடைய சூப்பர் ஸ்டாராக பார்க்கப்பட்டவரே அரசியலை உருப்படியாக செய்யல, அவர் அரசியலுக்கு லாய்க்கேற்றவர், அவருக்கு வந்து அரசியல்னா என்னன்னே தெரியாது, எந்த பிரச்சனையை பற்றியும் தெரியவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலை உருவாகுது அப்படின்னா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. மக்கள் உள்ள வருவதற்கு கதவை திறப்பார்கள். ஆனா அந்த கதவை திறந்து உள்ள ஒரு மனிதன் வந்து உண்மையிலே அறிவற்றவனாக இருந்தா மட்டும்தான் அந்த நாற்காலியில அமர முடியும். அது எப்பவுமே நடக்கும். அதுக்கு வந்து நீங்க மக்களை விரும்பணும், மக்கள் கிட்ட நடிக்க கூடாது. நீங்க வந்து தரையில் தான் திரையில் தான் நடிக்கணுமே ஒழிய தரையில நிச்சயமாக நடிக்க கூடாது. ஆனா விஜய் அந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார். அவர் இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னா எழுதி கொடுக்குற அந்த லெட்டர் ஹெட்ல வந்து கீழே சைன் பண்ணி அவர் வந்து ட்விட்டர்லயோ இல்ல பேஸ்புக்லயோ போஸ்ட் போடுறதோட இருக்காரே ஒழிய அதை பற்றிய ஒரு கருத்துக்கள், என்ன விஷயம், இதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துறதுல வந்து விஜய்க்கு அந்த அறிவு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது மக்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியாது. சோ எனக்கு தெரிந்தவரை உண்மையிலேயே அவருக்கு வந்து அந்த ஒரு தைரியம் இருக்கிறது, தெம்பு இருக்கிறது, அதற்குண்டான அறிவுகள் இருக்கிறது அப்படின்னா இந்நேரம் பல வாட்டி பிரச சந்திச்சிருப்பாரு விஜய். அவர் வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் ஸ்டேஜ்ல ஒரு மைக்கு போட்டு எதிரில கேள்வி இல்லாம அவர் என்ன பேச நினைக்கிறாரோ அதை மட்டும்தான் பேசிக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறாரே ஒழிய இந்த நிமிஷம் வரைக்கும் அதை பண்ணுவார் சுபாஜி.
அதுதான் சூப்பரா டெலிவரி பண்றாரு.
காரணம் என்ன அப்படின்னா அவருடைய வேலையே அதுதான். இத்தனை வருஷமா 25 வருஷமா அவர் வந்து பிலிம் இண்டஸ்ட்ரியில வந்து செய்து கொண்டிருந்த வேலையே அதுதான். நீங்க டைலாக் பேப்பர் கொடுத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய எத்தனை பக்கம் டைலாக்கா இருந்தாலும் பேசுவதற்கு வந்து விஜயால முடியும். நீங்க அந்த கத்தி படத்துல பாத்தீங்கன்னாவே தெரியும், கத்தியில வந்து கிளைமேக்ஸ்ல ஒரு சூப்பர் சீன் பேசியிருப்பார். அதெல்லாம் அருமையான சீனு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறவங்க அதை டைலாக் டெலிவரி செய்யக்கூடிய நபர் தான் விஜய். அதை வந்து நீங்க மேடையில கொடுத்தீங்க அப்படின்னா விஜய்க்கு சிறப்பாக செய்து கொண்டிருப்பார். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல ஆன்டி இன்கம்பன்சி எல்லாம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இந்த விஷயத்தை பற்றி நீங்க விஜய் கிட்ட நீங்களே ஒரு பேட்டி எடுத்து பாருங்க. விஜய்க்கே இதை பத்தின எந்த ஒரு ஐடியாவுமே இருக்காது. அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறதோட விஜய் நிறுத்திக் கொள்வாரே ஒழிய விஜய்க்கு இதை பத்தின ஒரு ஐடியாலாம் கிடையாது. இந்த ஓட் ஷிஃப்டிங் அப்படிங்கறதெல்லாம் இந்த யங்ஸ்டர்ஸனோட ஓட் இதெல்லாம் ஒரு தடவை வந்து ஒரு கட்சிக்கு விழும். அந்த கட்சிக்கு விழும் போது என்ன ஆகும்னா ஃபர்ஸ்ட் அவர்களுக்கு தெரியாது அந்த ஹைப். போக போக இந்த கட்சி வந்து தோல்வியை தழுவுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும் பொழுது இது ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த ஓட் ஷிஃப்டிங் வந்து கரெக்டான பார்ட்டி எந்த பார்ட்டியோ அந்த பார்ட்டிக்கு போய் மக்கள் மீண்டும் போய் தங்களை இணைத்துக் கொள்வார்கள். இதுதான் நடக்கும். ஸோ இந்த வாக்கு சதவீதம், விஜய் பிரிக்கக்கூடிய வாக்கு சதவீதம் யாருடைய வாக்கு சதவீதம்ங்கிறது தான் இந்த அரசியல் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் வேலை செய்யுமே ஒழிய விஜய் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறதெல்லாம் துளியும் கூட எனக்கு நம்பிக்கை இல்லை.
சபரி, நம்ம யாரு வாக்குல ஓட்ட போட போறாரு விஜய்ன்னு நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம் இன்டர்வியூஸ்ல. மைனாரிட்டி வாக்குகள், டிஎம்கே வாக்குகள் அப்படின்லாம் நம்ம பேசியிருக்கோம். ஆனா வந்து உண்மையிலே பார்த்தோம்னா எப்பவும் மக்கள் வந்து ஒரு மாற்று வேணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கதான் ஓட்டு போடுவாங்க. புதுசா வரவங்க எப்பவுமே வந்து எந்த கட்சி கொஞ்சம் துவண்டு இருக்கோ அந்த கட்சியில தான், அந்த கட்சியோட ஓட்டை வாங்கிதான் மேல வருவாங்க. அப்படி பார்த்தா அதிமுகவோட வாக்கு தானே அதிகமா போகணும் விஜய்க்கு.
அப்படி போகாது சுபாஜி. இது நீங்க கால்குலேஷன் எப்படி அப்படின்னா, நீங்க ஃப்ரெஷ் ஓட்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து அன்பிரடிக்டபிள் ஓட்ஸ். புதுசா ஒருத்தங்க வாக்கு செலுத்த வராங்க அப்படின்னா 18 இயர்ஸ்க்கு மேல வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோ இவங்களோ வராங்க அப்படின்னா அதெல்லாம் அன்பிரடிக்டபிள்.
கவலைப்படாதீங்க, அது கண்டிப்பா சீமானுக்கோ விஜய்க்கோ தான் போக போகுது. அன்பிரடிக்டபிள் ஓட்ஸ்.
அது நீங்க போயிட்டு போகுது சுபாஜி. அது வந்து நம்ம இந்த நிமிஷம் வந்து பர்சன்டேஜ் வைஸ்ல நீங்க சொல்ல முடியாதுல்ல, எத்தனை பர்சன்டேஜ் அங்க ஷிஃப்ட் ஆச்சு, எத்தனை பர்சன்டேஜ் இங்க ஷிஃப்ட் ஆச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா நாங்க வந்து சேர்த்தக்கூடிய நபர்கள் எங்க கட்சியிலையும் 18 வயசுக்கு இப்பதான் ஓட்டர் ஐடி வாங்கி எங்களுடைய கட்சியில இணைந்திருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி அதிமுகவும் ஃப்ரெஷ் ஓட்டர்ஸ் டார்கெட் பண்ணி போயிட்டு இருக்காங்க, டிஎம்கேவும் ஃப்ரெஷ் ஓட்டர்ஸை டார்கெட் பண்ணி போயிட்டு இருக்காங்க. இது எல்லாமே எலெக்ஷன் அப்படிங்கிற அந்த 1 வீக் 2 வீக்குக்குள்ள நிறைய டிசைட் ஆகும், நிறைய சேஞ்ச் ஆகும். இது எல்லாமே இந்த அரசியல் அப்படிங்கிறது வந்து நமக்கு முன்னாடியே என்ன நினைச்சிட்டு இருப்போம் அப்படின்னா, அடடா இவர் தான் ஜெயிக்க போறாரு அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது, ஏன்னா இதை வந்து நேஷனல் பார்ட்டியான எங்களாலேயே ப்ரெடிக்ட் பண்ண முடியல. நீங்க இத்தனை வருஷமா நம்ம சொல்றோம், இத்தனை வருஷமா ஆட்சியில இருக்காங்க காங்கிரஸ், இத்தனை வருஷமா ஆட்சியில இருந்தாங்க, இத்தனை வருஷமா ஆட்சியில இருந்தவங்களாலேயே ப்ரெடிக்ட் பண்ண முடியல. 400+ வந்து எங்களுக்கு சீட் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கு ஓவரால் சேர்த்து ஒரு 290+ தான் எங்களுக்கு கிடைச்சது சீட்டு. நாங்க எதிர்பார்த்த சீட்டு வேற, இந்த வந்த சீட்டு வேற. அத்தனை கருத்து கணிப்புகளுமே சொன்ன ஒரு விஷயம் வேற, கருத்து கணிப்பு மாறி வந்த விஷயங்கள் வேற. தமிழ்நாட்டிலையும் கூட நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு. இது எல்லாமே நம்ம என்ன நினைக்கிறோம், சீமானுக்கு ஓட்டு போட போறாங்க, விஜய்க்கு ஓட்டு போட போறாங்க. அதுவே முதல்ல தவறான ஒரு கருத்து கணிப்பாக தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா எங்க கட்சியில சேரக்கூடிய நபர்களும் நிறைய இருக்கிறாங்க, ADMK சேர்றவங்களும் இருக்காங்க, டிஎம்கேல சேர்றவங்களும் இருக்காங்க. இந்த மைனாரிட்டி ஓட்ஸ் அப்படிங்கறதெல்லாம் தமிழகத்துல நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, எல்லா கட்சியுமே வந்து மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து டார்கெட் பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஒரு முஸ்லீம்ஸோட ஓட்டு, கிறிஸ்டியன்ஸோட ஓட்டு, ஓவரால் பர்சன்டேஜ் தமிழ்நாட்டுல எவ்வளவு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? முஸ்லீம் அண்ட் கிறிஸ்டியன் ஓவராலா 7% ஆஃப் ஓட்ஸ் தான். அவங்க ரெண்டு பேருமே சேர்த்தே 7% தான் இருக்காங்க தமிழ்நாட்டுல. நீங்க மத்த கம்யூனிட்டிஸ் இவங்கெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா 7% தான், 7 to 10 maximum. இந்த 10% ஓட்டு தான் ஓவரால் டிசைட் பண்ண போதா? நிச்சயமா கிடையாது. இந்த காமன் ஓட்டுன்னு ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. எல்லா கட்சிக்குமே அவர்களுக்குன்னு உண்டான வாக்கு சதவீதம் உண்டு. அதிமுகவுக்கு எடுக்கிறீங்களா 27% வாக்குகள் உண்டு, பாஜகவுக்கு எடுக்கிறீங்களா 12% வாக்குகள் உண்டு, பாமகவுக்கு எடுக்கிறீங்களா 9% வாக்குகள் உண்டு. இப்ப நாம் தமிழர் கூட எடுத்துக்கோங்க, அவங்க 10% வாக்குகள் வாங்கினாங்க. குறைஞ்சபட்சம் அவர்களுக்கு இன்னும் வந்து 6ல இருந்து 8% வாக்குகள் உண்டு, அவர்களுக்கும் உண்டு. அதே மாதிரி திமுகவுக்கும் ஒரு வாக்கு சதவீதங்கள் உண்டு. இந்த வாக்கு சதவீதங்களோட அடிஷன் நீங்க சேர்த்தீங்க அப்படின்னா யாருக்கு வாக்கு சதவீதம் அதிகமாக வருகிறதோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஆனா இதுதான் நடக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இது எல்லாத்தையும் சேர்த்தும் கூட 20% காமன் ஓட்டுன்னு சொல்லி கொஞ்சம் இருக்கு. இது வந்து அவர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னே தெரியாது, அவர்களுக்கு பிடித்தவர்களுக்கு அவர்கள் ஓட்டு போடுவார்கள். நிறைய பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, விஜய்க்கு நம்ம ஓட்டு போட்டு அவர் என்ன ஜெயிக்க போறாரு, நம்ம வந்து யார் ஜெயிக்கணும்னு நினைச்சு போடுறோமோ அவங்களுக்கு போடணுங்கிற ஒரு எண்ணம் கூட அவருக்கு போகும். சோ விஜயினுடைய வாக்கு சதவீதம் இந்த முறை வந்து எல்லாருமே அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைப்பதெல்லாம் வந்து நிச்சயமாக முட்டாள்தனமான ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இந்த கால்குலேஷன், எலெக்ஷன் கால்குலேஷன்ங்கிறது வேற, சோசியல் மீடியா கால்குலேஷனுங்கிறது வேற. நம்மளா கால்குலேட் பண்ணும்போது வந்து அடடா இவன் அவனுக்கு தான் ஓட்டு போடுவான், அவன் இவனுக்கு தான் ஓட்டு போடுவான், அதெல்லாம் போட மாட்டாங்க சுபாஜி. அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. விஜய்க்குன்னு உண்டான வந்து அந்த கிராஸ்பிங் பவருக்குன்னு ஒரு ஓட் பர்சன்டேஜ் சொன்னல, ஒரு 5ல இருந்து ஒரு 12, 13% ஆஃப் ஓட், அது நிச்சயமாக விஜய் வாங்குவார். ஒரு 12ல இருந்து 13% ஓட்டுங்கிறது வந்து ரொம்ப கம்மியெல்லாம் கிடையாது. அது கிட்டத்தட்ட ஒரு 60 லட்சமான ஓட்டு, 60 லட்சம் ஓட்டு. நீங்க பவன் கல்யாணை பத்தி கேட்டீங்க. பவன் கல்யாண் வந்து நீங்க ஏன் கம்பேர் பண்றீங்க, கம்பேர் பண்ணல அப்படின்னு. பவன் கல்யாண் எந்த வருஷம் கட்சி ஆரம்பிச்சாரு தெரியுமா? 2014 கட்சி ஆரம்பிச்சார். அவர் இப்ப துணை முதல்வராக பதவியேற்றது வந்து 2024 25 தான் பதவியேற்றிருக்கார். கிட்டத்தட்ட 10 வருடமான கடினமான உழைப்பு. நீங்க 20 வருஷம் 25 வருஷம் கஷ்டப்பட்டு பிலிம் இண்டஸ்ட்ரியில நடிச்சிட்டு வரீங்க. ஆனா அரசியலுக்கு வந்து அடுத்த வருடமே நீங்கள் முதல்வராக வேண்டும் அப்படின்னு சொல்லி கனவு கண்டீங்க அப்படின்னா அது நிச்சயமாக நடக்காது. எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியாது. எம்ஜிஆர் இருந்த காலகட்டங்கள்ல சோசியல் மீடியாவோ இல்ல மீடியாவினுடைய ஒரு பிரசன்ஸோ ஒரு பெரிய அளவுலாம் கிடையாது. அப்பெல்லாம் பத்திரிகை மட்டும்தான் மெயினா இருந்தது. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. சோசியல் மீடியா உங்க அத்தனை பேர்த்தினுடைய முகத்திரையையும் உங்களுடைய தோலையும் உரித்து இவர்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத வந்து நிச்சயமாக காட்டிவிடும். விஜய் அவர்களும் அதே மாதிரிதான். அவர் என்னைக்காவது ஒரு நாள் பிரஸை சந்திக்க வந்துதான் ஆகணும், மக்களை சந்திக்க வந்துதான் ஆகணும். அன்னைக்கு அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, இவர் எந்த மாதிரி தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கணும்ல. தேர்தல் வாக்குறுதியில வந்து இதை செய்யக்கூடிய தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறாரா, முடியாத வாக்குறுதிகள் கொடுக்குறாங்களா? ஏன்னா இன்னைக்கு திமுக கொடுத்திருக்கிற தேர்தல் வாக்குறுதி ஏற்கனவே நாங்க சொல்லிட்டோம், 90% தேர்தல் வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை அப்படிங்கிறத அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டாரு. இந்த 90% இந்த குட்டி குட்டியான தேர்தல் வாக்குறுதி எல்லாம் விட்டுருங்க, பெரிய தேர்தல் வாக்குறுதிகள் திமுக என்ன செய்தாங்க, அதை செய்யாம கூட நிறைய பல விஷயங்கள் செய்திருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம நோட் பண்ணணும். ஒண்ணு வேணாம், ரொம்பலாம் போக வேண்டாம். இந்த மகளிர் சுய உதவி குழு அப்படின்னு சொல்லி தமிழகம் முழுக்க பெரிய லெவல்ல வந்து நடத்திட்டு இருக்காங்க, எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மகளிர் சுய உதவி குழுவுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு 3 மாத காலமாக எந்த ஒரு லோனுமே தரப்படுவதில்லை. நீங்க கூட்டுறவு சொசைட்டில போய் கேட்டீங்க அப்படின்னா லோன் வந்து அவங்க இல்லம்மா லோன் கிடையாது, நீங்க பழைய கடன் எல்லாம் கட்டிட்டாங்க, ஆனா அதையும் மீறியும் கூட புதுசாக லோன் கிடைக்கல. ஏன் லோன் கிடைக்கல? 2026 தேர்தலில் வந்து ஒருவேளை கூட்டுறவு சொசைட்டில வந்து மகளிர் சுய உதவி குழு வாங்கின லோனை வந்து ஒருவேளை திமுக தள்ளுபடி செய்வதற்கு வாய்ப்பு உண்டு, அதிமுக தள்ளுபடி செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால தள்ளுபடியினுடைய சதவீதத்தை குறைக்கணும்னு சொல்லி மகளிருக்கு கொடுக்க வேண்டிய அந்த கடனை நிறுத்துறாங்க, விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய கடனை நிறுத்துறாங்க. சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் திமுக செய்து கொண்டுதான் இருக்கு. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், பின்னாடி எந்த வேலையுமே அவங்க செய்யலன்னு நினைச்சிட்டு இருக்கோம். எல்லா கட்சிகளுமே அந்த வேலையை செய்து கொண்டுதான் இருக்கிறது. அது முக்கியமாக திமுக அடுத்த முறை தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும். அப்போ வந்து என்னன்னா பயனடைந்தவன் இதன் மூலியமா இப்ப மகளிர் சுய உதவி குழுனால அவங்களுக்கு கொஞ்சம் பயன் கிடைக்குது, பரப்பா லோன் தள்ளுபடி ஆகுதுன்னா அவங்க போய் ஓட்டு போடுவாங்க. லோனே கொடுக்காம அவங்களுக்கு போய் ஓட்டு போடுங்க அப்படின்னா எப்படி போடுவாங்க? அதெல்லாம் போட மாட்டாங்க. சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் ஒரு ஃபேக்டராக 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு ரோல் பிளே பண்ணும். அதனால இது வந்து இவங்க தான் அறுவடை பண்ணுவாங்க, அவங்க தான் அறுவடை பண்ணுவாங்கிறதெல்லாம் இதுல சொல்ல முடியாது. ஓட் பர்சன்டேஜ் என்ன சொல்லுதோ, எந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்கோ, நிர்வாகிகளுடைய பலம் அதிகமா இருக்கோ, அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். அதுல வந்து இந்த காமனரோட ஓட்டு வந்து நிச்சயமாக பெரிய ஒரு ஃபேக்டர் பிளே பண்ணும்.
பாமக கிட்டத்தட்ட சுக்கு நூறா உடையிற ஸ்டேஜ். ஆனா பேட்சப் ஆவாங்கன்னு சொல்றாங்க. அப்படியே ஆனாலும் அது என்டிஏக்கு பலமா பலவீனமா?
இது பலம் பலவீனம்லாம் தாண்டி சுபாஜி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் ஒரு கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனை அப்படிங்கிறது வந்து எப்பவுமே எல்லா கட்சியிலையுமே உண்டு. நீங்க வந்து இந்த சண்டை நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இப்போ திமுகவுக்குள்ள கட்சியில சண்டை நடந்ததா? நிச்சயமாக நடந்தது. எம்ஜிஆர் அண்ணாதுரை மரணத்தின் போது அடுத்த தலைவர் யாரு? பாவலரை நெடுஞ்செழியனை கூப்பிட்டாரா? தம்பி வா தலைமையேற்கவான்னு கூப்பிட்டது வந்து யாரை கூப்பிட்டாரு? ஒருவேளை நெடுஞ்செழியனை கூப்பிட்டாரா இல்ல கருணாநிதியை கூப்பிட்டாரான்னு ஒரு பிரச்சனை இருந்தது. அன்னைக்கு எம்ஜிஆர் சப்போர்ட்ல கருணாநிதி அவர்கள் வந்து திமுகவினுடைய அரியணை ஏறினார்.
கருணாநிதி.
அதே மாதிரி எம்ஜிஆரினுடைய மரணத்தின் போது நீங்க பாத்தீங்கன்னா ஜானகி ராமச்சந்திரனுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை போய் அவர்கள் சேவல் சின்னத்துல நின்று மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சு அதுக்கு பின்ன வந்து அதிமுகவை வந்து கைப்பற்றினார்கள். இது வந்து நேஷனல் பார்ட்டிஸை தவிர இங்க தமிழ்நாடு மட்டும் இல்ல, மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா கட்சிகள்லயுமே வந்து இந்த ஒரு ஸ்டேட் பாலிடிக்ஸ் நிச்சயமாக நடக்கும். அதுவும் வந்து பாமக அப்படிங்கிற இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி, இது வந்து எங்கன்னு பாத்தீங்கன்னா கொங்கு ரீஜியனாக இருக்கட்டும், எங்களுடைய பகுதிகள் சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர், முக்கியமாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, இந்த மாதிரி பகுதிகளில் வந்து பாமக ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி. அதே நீங்க சவுத்துல எடுத்தீங்க அப்படின்னா அவர்களுடைய வாக்கு சதவீதம் சுத்தமாக இருக்காது, நமக்கு நன்றாகவே தெரியும். ஆனா இந்த மாதிரி பகுதிகளில் வந்து பாமகவினுடைய நிர்வாகிகள் எப்பவுமே அதை வந்து போக மாட்டாங்க. ஏன்னா அது கிட்டத்தட்ட வந்து ஒரு கேஸ்ட் பேஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி தான். ஸோ அவர்கள் வந்து எப்பவுமே இப்ப ஆமா, நாளைக்கு காலையில திடீர்னு ராமதாஸ் தம்பி வாடா, பையனே வாடா, மகனே வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாருன்னா இன்னைக்கு தூக்கத்துல இருக்கக்கூடிய பாமக நிர்வாகிகள் கூட மொத்த பேருமே ஐயோ அப்பா போதும்பா நமக்கு அரசியல் வேண்டாம்னு சொல்லி போனவங்க கூட மீண்டும் ஐயா ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கிற சந்தோஷத்துல திரும்பவும் வேகமாக கட்சி வேலை செய்வதற்கு துவங்கி விடுவார்கள். சோ இதெல்லாம் வந்து ஒரு மேட்டர் ஆஃப் டைம், அவ்வளவுதான், ஒரு குறிப்பிட்ட காலகட்டம். ஆனா அதையும் மீறி வந்து பாமக வந்து எங்களுக்கு வந்து என்டிஏக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு கட்சி தான். அவர்களுடைய பிரச்சனை விரைவில் முடிந்துவிடும். நிச்சயமாக எந்த ஒரு பிரச்சனைக்கா இருந்தாலும் தீர்வு உண்டு. அது வந்து எலெக்ஷனுக்கு இன்னும் பல மாத காலங்கள் இருக்கு. சோ அதனால இந்த பிரச்சனைகள் முடிந்தது அப்படின்னா நிச்சயமாக நன்றாகத்தான் இருக்கும். நாங்களும் அதை எதிர்பார்க்கிறோம். நிச்சயமாக அன்புமணி ராமதாசுக்கும் ராமதாசுக்கும் உண்டான பிரச்சனைகள் வந்து நிச்சயமாக முடிவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அது வந்து ஒரு மேட்டர் ஆஃப் டைம், அவ்வளவுதான்.
ரொம்ப நன்றி சபரி. இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க. ஆன்டி இன்க்யூபன்சி இருக்குதான், கண்டிப்பா அதை நாங்க தான் அறுவடை செய்ய போறோம் அப்படிங்கிற கருத்தாக இருக்கட்டும். என்டிஏ கூட்டணியில் இருக்கும் பாஜகவும் அதிமுகவும் ஜெல்லெல்லாம் ஆக வேணாங்க. ஆனா களத்துல போய் மக்கள் கிட்ட நின்னு சொல்லி ஓட்டை மட்டும் மாத்தினாலே போதுமானது. அதை வந்து கரெக்டான சமயத்துல செய்யக்கூடியதுதான் இந்த கூட்டணி. பொறுத்திருந்து பாருங்க 2026 தேர்தல் முடிவுகளா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து விஜய் வந்து பரவலாக 5-லிருந்து 12% வாக்கு வங்கி வைத்திருந்தாலும் ஒரு கட்சி உடனே வந்து நேற்று கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு முதல்வர் ஆவதற்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. யார் கூடயாவது அட்ஜஸ்ட் பண்ணி கூட்டணியில தான் வரணும், இல்லைன்னா கூட்டணி ஆட்சி தான் கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிறதையும் நாங்க ஏற்றுக்கொள்கிறோம். இந்த பக்கம் வரும்போது பாமகல பேட்சப் ஆமா கஷ்டம்தான் இருக்கு, ஆனாலும் அதையும் தாண்டி தம்பி வாப்பா நீதான் எல்லாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா அவரை தாண்டி நிர்வாகிகள் அனைவரும் அவருக்காக ஓடோடி வந்து உழைக்க தயாராக இருக்காங்க. கண்டிப்பா என்டிஏவும் இதுதான் எதிர்பார்க்குது. இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இந்த என்டிஏ கூட்டணி கட்சிகள் 2026 தேர்தல் களம் இதெல்லாம் பேசலாம் சபரி. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி நன்றி.